எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே அப்பானா உசுறு. அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. அம்மா எங்களை விட்டு யமலோகம் போன போது எனக்கு வயசு மூணு, இப்போ இருபத்தி ஒன்பது. அந்த மூணு வயசுலேருந்து இந்த வயசு வரை என் உலகம், என் உறவு எல்லாமே அப்பா தான். ஒரு முறை கிராமத்திலிருந்து பாட்டியும் தாத்தாவும் எங்கள் வீட்டுக்கு வந்து அப்பாவை இன்னொரு திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்துனது எனக்கு தெரியும். ஆனால் அப்பா மறுத்துட்டாங்க. இனி என் வாழ்க்கை என் மகன்தான், அவனோட எதிர்காலத்துக்காக நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்புனாங்க. அன்றிலிருந்து இன்று வரை அவர் உலகம் நான் தான், எனக்கும் அவர்தான். அப்பா என் வாழ்க்கையில் எந்த குறையும் வச்சதில்லை. என்னோட தேவை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார். எனக்கு நல்ல படிப்பை தந்து, அழகான குடும்ப வாழ்வை தந்து, அவர் காலம் முழுசும் கஷ்டப்பட்டு உருவாக்கின தொழிற்சாலையும் தந்து என்னை முதலாளியாக உட்கார வச்சார். கூடவே நாங்கள் வாழ்ந்த வீடு, கிராமத்தில் இருந்து எங்களோட நிலம் எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டு வீட்டில் இப்போது நிம்மதியாக ஓய்வெடுக்காருன்னு தான் நான் இதுவரை நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்று தினமும் கிளம்புறது போல் ஆஃபீஸுக்கு கிளம்பாமல் கொஞ்சம் தாமதமாக ஆஃபீஸுக்கு கிளம்பலான்னு மொட்டை மாடியில் நின்றுட்டு இருந்தேன். அப்போதான் இதுவரை என் அப்பா நிம்மதியாக இந்த வீட்டில் இல்லை, கொட்டுப்பட்ட தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தாருன்னு தெரிஞ்சு போச்சு. என்னோட ரத்தம் சூடெரிச்சி. என் அப்பாவை என் மனைவின்னு வந்தவா வேலைக்காரன் ரேஞ்சில் நடத்துகிறத பார்த்தேன். கம்பீரமாக வாழ்ந்த அந்த மனுஷர் வாயை மூடிட்டு என் வீட்டு மகாராணிக்கு சேவகம் பண்ணிட்டு இருந்தாரு. ரத்தம் கொதிச்சு கீழே வந்தா வீட்டு வேலைக்காரங்களுக்கு கூட கொடுக்க முடியாத பழைய சாதத்தை அவர் முன்னால் வச்சிட்டு இருந்தா. எனக்கு தாங்கலை. நேரே கிச்சனுக்குள்ளே போனேன். என்னை கண்டதும் டைனிங் டேபிளில் இட்லியை எடுத்து வைக்கிறா. ரெண்டு நிமிஷம் அவளை பார்த்தேன். ஏன்னு கேட்டா, உன்னை வெளியில் கூட்டிட்டு போகலான்னு நினைக்கிறேன், புறப்படுன்னு சொன்னேன். அவளும் சந்தோஷத்தோட புறப்பட்டா. அவளை ஏற்றி கொண்டு என் வண்டி அவளோட பிறந்த வீட்டை நோக்கி போச்சு. வீடு நெருங்க நெருங்க என் மனைவி முகத்தில் குழப்பம். நான் திரும்பி கூட பார்க்கல. நேராக அவளோட வீட்டுக்கு போய் அவளோட அம்மா முன்னால் நிறுத்தினேன். உங்கள் மகளை உங்கள் வீட்டில் கொண்டு பத்திரமா விட்டுட்டேன். இனி நீங்கள் அவளை எங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேணாம். நான் வெகு விரைவிலேயே விவாகரத்து நோட்டீஸு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன். என் மனைவி மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் மொத்த பேருமே ஆடி போயிட்டாங்க.
என்னாச்சுங்கன்னு பதட்டமாக என் மனைவியும் விவாகரத்து கொடுக்குற அளவு என்ன நடந்துச்சுன்னு என் மாமனாரும் கேட்டாங்க. நான் நடந்ததை சொல்லி என் அப்பா எவ்வளவு முக்கியமானவர்னு அவளுக்கு தெரியல. அவரோட வீட்டில் வாழ்ந்துட்டு அவரை இப்படி நடத்துகிற அளவு உங்கள் மகளுக்கு துணிவு வந்த பிறகு அதை பற்றி பேச நான் விரும்பலை. குடும்பம்னா நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்த்து அவரும்தான். என் கூட ஒரு வருஷம் சேர்ந்து வாழ்ந்தும் உங்கள் மகளுக்கு அது தெரியலைனா இதுக்கு மேலே பேசுகிறதுல பலன் இல்லை. அவரை கடைசி காலத்தில் நல்லா பார்த்துக்கிற ஒய்ஃபை தான் என்னோட வச்சுக்க முடியும். நான் வரேன். கிளம்ப எத்தனித்தவன் காலில் வந்து விழுந்தாள் மனைவி. கணவன் ஆண்மை மிகுந்தவனாக இருந்தால் போதும், நாட்டில் முதியோர் இல்லங்களின் தேவையே இருக்காது. இது எனக்கு பழக்கமான ஒரு குடும்பத்தில் நடந்த நிகழ்வு. உங்களோட சிந்தனையில் தாய் தந்தைக்கான இடம் எந்த இடத்துல இருக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. அன்பு, காதல், பாசம், இரக்கம், நேசம் எல்லாம் இருந்தாதான் அவன் மனுஷன். இல்லைனா அவனும் இயந்திரமே. நீ யார்? ஒரு முறை யோசி. ஆண்கள் குடும்பத்தில் கம்பீரமாக இருந்தால் எந்த மருமகளாலும் தன் தாய் தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்க்கவோ அல்லது அன்போடு பாசத்தோடு பார்க்காமல் இருக்கவோ முடியாது. எனவே ஆண்களே, விழித்திருந்து உங்களுடைய பெற்றோர்களை மதித்து அவர்களுக்கு உரிய மரியாதையும் மதிப்பும் கொடுக்க பழகுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் வேறு ஒரு நல்ல அனுபவத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.